aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, பெண்களுக்காக நீங்க நிறைய பதிவுகள் கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா, தொடர்ந்து ஆன்மீகத்திலும் சரி அவங்களுடைய வாழ்க்கையை நடைமுறை வாழ்க்கையில் செய்யக்கூடிய தவறுகளையும் சுட்டி காமிச்சு நிறைய விஷயங்கள் வந்து நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில பெண்கள் வந்து அழகுக்காக செய்யக்கூடிய தவறுகள்லாம் என்னென்ன மேம்?
முதல்ல கல்யாணமான பெண்கள் கர்ப்பத்தை கலைப்பது, அவங்களுடைய அழகு வந்து மெயின்டைன் பண்ணணும், குழந்தை பெற்றுக்கிட்டா இப்படி ஆயிரும்னு சொல்லிட்டு அழ கர்ப்பத்தை வந்து கலைப்பதுங்கிறது மிகப்பெரிய தவறு. ரெண்டாவது, குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்காமல் இருக்கிறது. இது எல்லாம் பாவத்தோடைய ஒரு இதை நம்மளாக வந்து சம்பாதிச்சுக்கிறோம். ஸோ இது வந்து நம்ம எவ்வளோதான் சொன்னாலும் கேட்காத பெண்கள் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஸோ பெண்கள் வந்து செய்யக்கூடாத ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா, கர்ப்பத்தை வந்து தயவு செஞ்சு கலைக்காதீங்க. நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆயிட்டீங்க, ஆகாமல் தடுக்கிறதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்குது. நம்ம அதை கடைபிடிக்கலாம், இல்லை அதை நம்ம பத்திரமா பார்த்துக்கலாம். பட் ப்ரெக்னென்ட் ஆயிட்டீங்கன்னா தயவு செஞ்சு கருக்கலைப்பு என்பதை செய்யாதீர்கள். அது என்ன குழந்தையோ, பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ, தயவு செஞ்சு அதை நீங்கள் பெற்றுக்கோங்க. அதை வளர்க்கறதுக்கான சக்தியை இறைவன் நிச்சயமாக கொடுப்பார். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அந்த கர்ப்பத்தை வந்து கலைக்காமல் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு இது. ரெண்டாவது, தாய்ப்பால் கொடுக்கறது. நான் வந்து என்னுடைய அழகை வந்து நான் மெயின்டைன் பண்ணிக்கணும், அதனால நான் வந்து தாய்ப்பால் நான் கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்கிறது ரொம்ப தவறான ஒன்று. மூன்றாவது, இந்த அழகுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், வீட்டை வீட்டு வேலைகள் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் விட்டுருவாங்க. தான் எப்படி இருக்கிறது, தன்னுடைய ஃபிட்னஸ் வந்து ரொம்ப முக்கியம். எல்லாம் தேவைதான் பெண்களுக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஃபஸ்ட்டு உங்கள் குடும்பம், உங்கள் கணவர், உங்கள் குழந்தைங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எதை வேணாலும் பாருங்கள். ஸோ திருமணமான பெண்களுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். திருமணம் ஆகாத பெண்கள் தன்னுடைய அழகுக்காக, எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா, ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்ட் அவங்க. ஐயோ அந்த பொண்ணு திடீர்னு என்ன பண் அந்த பொண்ணு வந்து நல்ல வசதி அவங்க வீட்டில், திடீர்னு எனக்கு இந்த ஆஃப்ரிக்கன்ஸ் மாதிரி லிப்பு வந்து ப்ளம்ப் லிப்பு வேணும்னு அத்தை போய் பண்ணின்றது அந்த பொண்ணு. அப்புறம் அது முடிஞ்சதுங்களா, அதை முடிச்சுட்டு நான் வந்து எனக்கு லைப்போசக்ஷன் பண்ணணும், இந்த செலிப்ரிட்டிஸு சினிமா ஆளுங்களையெல்லாம் பார்த்து லைப்போசக்ஷன் பண்ணி ஒல்லியாக இருக்கணும், நான் வெயிட்டே போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உடம்பை தானே கெடுத்துக்கிறது. ஸோ இதெல்லாம் என்ன ஆகும்? இப்போது நம்ம பார்க்குறோம், இப்போ ஆக்ட்ரஸ் நயன்தாரா வந்து அவங்க வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னு. அதனுடைய இம்பேக்ட் அவளோட அவள் வந்து நடிப்புக்காக அவங்க வந்து தன்னுடைய உடல் மேனியை பராமரிக்கணும், அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி சம்பாதிக்கிறாங்க, அவங்க லைஃப் ஸ்டைலே வேறு. நம்ம வந்து அவங்கள பார்த்து வாழணுங்கிற அவசியமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு என் ஆஃபீஸ்க்கு வர்ற நிறைய பொம்பளை பசங்க நயன்தாரா வந்து செரகேட் பண்ணாங்களே, நானும் இவ்வளோ நல்லா தான் இருக்கா, உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குது, இவ்வளோ குழந்தை பெற்றுக்கிறதுக்கு என்ன, அவங்கள பார்த்து உடனே பிரியங்கா சோப்ரா பண்ணாங்க. அவங்களுக்கெல்லாம் அங்கே கோடிக்கணக்கில் அவங்கெல்லாம் சம்பாதிச்சு அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படியோ இருக்காங்க. நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேயோ இல்லை ஒரு ஹை ஹையர் அப்போ மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலோ இருக்கிறவங்களாம் அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் நம்ம வாழணுங்கிற அவசியமே கிடையாது. அண்ட் நம்ம ஒரு அழகை பராமரிக்கணுமா, இறைவன் கொடுக்குற மேனியை கண்டிப்பாக நம்ம பராமரிக்கத்தான் வேண்டும். அதுக்காக அழகுக்காக நான் உடம்ப கெடுத்துட்டு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது மிகவும் தவறானது.
மேம், நீங்க இப்ப சொல்லும் பொழுது பெண்கள் அழகுக்காக கர்ப்பத்தை கலைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் சொன்னீங்க இல்லையா? இப்ப இந்த கர்ப்பத்தை கலைத்தல் அப்படிங்கிறது தெரியாம செய்யறது அப்படின்றது, அதாவது அவங்களுக்கே அறியாமல் தற்செயலா நடக்கிறது அப்படின்றது வேற. இவங்களே பர்பஸா போய் செய்யறாங்க அப்படிங்கும் போது அது வந்து கர்மாவை சாருமா மேம்?
கண்டிப்பாக சாரும், கர்மாவை கண்டிப்பாக சாரும். இப்போ சில பெண்கள் திருமணத்திற்கு முன்னாடியே கெட்டு போய் மனையேறுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சில பெண்கள் வந்து திருமணத்திற்கு முன்னாடியே ஒரு ஆண்கிட்ட வந்து அவங்க உடலுறவு வச்சு கர்ப்பமான பெண்கள் அப்புறம் போய் கருக்கலைப்பு செய்கிறாங்க. அதுவும் மகா பாவம். இந்த பாவம் எல்லாம் யாரை தாக்கும்? உங்களுடைய சந்ததிகளை தாக்கும், உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைங்களை தாக்கும். எனக்கு இன்னும் நினைவு இருக்குது, ஒரு வயதான ஒரு அம்மா என்னை பார்க்க வந்தாங்க. அந்த அம்மா வந்து ஃபஸ்ட்டு என்னை பார்த்த உடனே சொன்னாங்க, நீ வந்து எனக்கு ஒரு கடவுள் மாதிரி, அதனால் உன்கிட்ட நான் உண்மையை சொல்கிறேன். அந்த அம்மாவுக்கு வந்து கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க இருக்குது. பட் ஒரு ஒரு சைல்டு வந்து ஒரு சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கும்போது என்னமோ அந்த பையன் இறந்து போயிட்டான், கேன்சரில் இறந்துட்டான். அந்த அம்மா என்கிட்ட சொல்லிட்டு, அந்த பையன் வந்து இறந்ததுக்கு எனக்கு காரணம் தெரியும், ஆனால் என்னால் வெளியில் சொல்ல முடியல. நான் வந்து திருமணத்திற்கு முன்னாடியே என்னுடைய உறவினர், தனக்கு அண்ணன் முறை ஒரு உறவினர், அண்ணன் முறையில் இருக்கிற ஒரு ஒரு ஒருவரோட நான் உடலுறவு வைத்து ஒரு குழந்தையும் எனக்கு கர்ப்பத்தில் வந்து அதை போய் நான் கலைச்சேன். எனக்கு என் பையன் இறக்கும்போது எனக்கு அதுதான் பாரதி எனக்கு நினைவு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்னை ஒரு தன்னுடைய மகளாகவும் என்னை ஒரு கடவுளாகவும் நினச்சி என்கிட்ட வந்து அவங்க சொல்லும்போது உண்மையிலேயே எனக்கு எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் அப்போ தான் அந்த மாதிரியான ஒரு விஷயத்த நான் கேள்விப்படுறேன். ஸோ நமக்கே நமக்கு ஒரு உள்ளுணர்வு தோணும் இல்லைங்களா, நம்ம ஒரு தவறு செஞ்சிட்டோம், இந்த தவறுனால நமக்கு என்ன மாதிரியான ஒரு ரிப்பர்கஷன்ஸ் அது லைஃப்பில் நமக்கு திரும்ப நடக்குது அப்படிங்கிறது. ஸோ இது கர்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். முடிந்த வரையில் நம்ம எப்படி நம்மளை வந்து ஒரு மொராலிட்டியோட ஒரு டிசிப்ளினோட நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சில நேரங்களில் தவறுகள் நடக்கும், நடக்காதுன்னெலாம் நான் சொல்லலை, தவறுகள் நடக்கும், சந்தர்ப்ப சூழ்நிலைகள்னால தவறுகள் நடக்கும். அதற்கு நீங்கள் திருமணத்திற்கு முன்னாடி பிராயச்சித்தம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கோங்க.
மேம், இப்ப திருமணமான பெண்களுக்கு அடையாளம் அப்படின்னு சொல்லும் பொழுது மெட்டியை வந்து நம்ம குறிப்பிடுறோம் இல்லையா?
ம்
திருமணம் ஆகும்போது கணவன் முதல் முறையாக நம்ம காலை தொட்டு போடக்கூடிய ஒரு புனிதமான விஷயம் வந்து அந்த மெட்டி. மெட்டி வந்து பயன்படுத்தாம திருமணத்திற்கு பிறகு எத்தனையோ பெண்கள் அவங்களுக்கு ஏதோ ஒரு அலர்ஜி இருக்கு, இல்லை எனக்கு பிடிக்கல அப்படின்லாம் சொல்லி பயன்படுத்தாம விட்டுறாங்க.
ஆமாம்,
இதனால என்ன மாதிரியான பாதிப்புகள் வருது மேம்?
பாதிப்புகள்ங்கிறது எதுவும் பெருசாக வராது. ஏன்னா இப்போல்லாம் கட் ஷூ போட வேண்டியிருக்கு. சில பேருக்கு வேலைக்கு போகும்பொழுது அவங்க ஷூஸ் அணிஞ்சு கொண்டு தான் போக வேண்டியிருக்கு. ஸோ மெட்டி வந்து ஒரு சின்னம், இது கல்யாணம் ஆயிடுத்து அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்னமாகத்தான் நமக்கு அது முறையில் சம்பிரதாயத்தில் வந்து அது வந்தது. ஸோ நமக்கு அது ஒத்துக்கலை அப்படிங்கும்பொழுது அது போடலைங்கிறதுனால பெரிதளவுக்கு பாதிப்புகள் வந்து வராது. பட் சென்டிமெண்ட்டாக சில பேர் வந்து வீட்டில் இருக்கும்போது போடலாம். பெண்கள் வந்து நான் வெளியில் போகிறேன், எனக்கு ஆஃபீஸ்க்கு போகிறேன், கட் ஷூ போடுறேன், என்னால் போட முடியல, காலில் அறுக்கிறது அப்படின்னா அவங்க போடாமல் இருக்கலாம். பட் வீட்டில் இருக்கிற சமயத்தில் அவங்க தாராளமாக போடலாம்.
இப்ப இந்த மெட்டிலேயே நிறைய மாடர்ன் மெட்டிகள் வந்துருச்சு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம வந்து கல் பதிச்சு அந்த மாதிரி போடுறோம், எவ்வளவோ டிசைன் வந்துருத்து. இப்ப பாரம்பரிய மெட்டிகள் வந்து சிறப்பா இல்ல இந்த மாதிரி மெட்டிகளை பயன்படுத்தலாமா?
இது அவங்கவுங்க இஷ்டம்தான். ஏன்னா காலத்துக்கு ஏற் ஏற்கிற மாதிரி நம்மளும் மாற மாறத்தான் வேண்டியிருக்கு. ஸோ ரொம்ப ட்ரெடிஷ்னலாக போடுறவங்க அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடியவங்க வடநாட்டு இதை நான் நான் எடுத்துகிட்டு வரேன், ஸோ இனாமல் வச்சு போடுறேன், கல் வச்சு போடுறேன், சாரீக்கு மேட்சாக போட்டுக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் அவர்கள் இஷ்டம்தான். ஸோ காலத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லோரும் மாறிக்கிறது தான்.
ரொம்ப அருமையான தகவலா இருந்தது மேம். நிறைய விஷயங்கள் சொன்னீங்க பெண்களை பத்தி. கண்டிப்பா இது வந்து பெண்களுக்கு பயனுள்ள தகவலா இருக்கும். நன்றி ma'am.
Thank you. And ஆன்மீகம் பரிகாரம் சேனல் பார்க்கக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக இந்த பதிவுகள் எல்லாமே வருங்காலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ரொம்ப தேவை அப்படின்னு நான் நினைப்பேன். இதில் பாதிக்கப்பட்ட பெண்கள் எத்தனையோ பேர் இந்த பதிவை பார்த்துட்ருப்பீங்க. ஸோ நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது நான் கல்யாணத்துக்கு முன்னே எனக்கு இப்படி ஆகி நான் அபார்ஷன் பண்ணியிருக்கேன், இல்லை கல்யாணம் ஆகிட்டு குழந்த வேண்டான்னு சொல்லி நான் அபார்ஷன் பண்ணியிருக்கேன், ஸோ எனக்கு இது வரைக்கும் இந்த பாவத்துக்கு என்ன பண்ணணும்னு தெரியல அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் என்னை Contact பண்ணலாம். நான் அதுக்கு என்ன பிராயச்சித்தம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ என்னுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க.